உங்க கையில ஒருத்தவங்க ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, நீங்களும் அதை வாங்குறீங்க. வாங்கும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா, ஒரு நோட்டினுடைய எட்ஜ் ஸ்பேஸ் லெவல் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அது இல்லாம நீங்க ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி டில்ட் பண்ணீங்கன்னா அந்த கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய உங்களுடைய நோட்ல இருக்கக்கூடிய கலர் ப்ளூ கலர்ல மாறணும். அடுத்து அந்த நம்பர் வந்து கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, நியூமரிக் நம்பர். சோ அந்த நம்பர் வந்து கரெக்டா அசெண்டிங் ஆர்டர்ல இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து அங்க லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய பாக்ஸ்ல ஃபைவ் ஹண்ட்ரட்னு போட்டிருக்கான்னு பார்க்கணும். சோ இது எல்லாமே நீங்க வந்து செக் பண்ணணும். இதெல்லாம் செக் பண்ணீங்கன்னா தான் அது ஒரிஜினல் ஐநூறு ரூபாய் நோட்டா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். சரி, இப்ப எனக்கு ஒரு ஃபேக்கான ஐநூறு ரூபாய் நோட்டு என் கையில கிடைச்சிச்சு. இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னா, அது எந்த இடத்துல இருந்து வருது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். எக்ஸாம்பிள், அது ஏடிஎம்ல இருந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ஏடிஎம்ல இருக்கக்கூடிய ரெசிப்டையும் நீங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த ஐநூறு ரூபாய் காசையும் சேர்த்துக்கோங்க. சோ சேர்த்து நீங்க என்ன பண்ணணும்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் ஏடிஎம்ல இந்த மாதிரி ஃபேக் நோட்ஸ் வருது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுத்தீங்கன்னா அதை அவங்க உடனடியா வெரிஃபை பண்ணி ஃபேக் நோட்ஸ் எல்லாம் வந்து தடை செய்வாங்க. சோ இதன் மூலியமா உங்களுடைய ஐநூறு ரூபாய் காசும் திரும்ப வந்துடும். இது ஐநூறு ரூபாய்க்கு மட்டும் இல்ல, எந்த காசா இருந்தாலும் இந்த விஷயம் அப்ளை ஆகும்.